Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நடிகராக அறிமுகமானார். அவர் அப்படி அறிமுகமாகி மிக குறுகிய காலகட்டத்திலேயே சூப்பர் ஸ்டார் என்கிற அந்த அந்தஸ்தை அடைந்து விட்டார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய உயரத்தை அடைந்த நடிகர்கள் அந்த காலகட்டத்திலும் சரி அதன் பிறகும் சரி யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு முதல் படத்தில் அறிமுகமாகி அடுத்து ஒரு பத்து படங்களுக்குள் வந்து ரஜினிகாந்த் என்பவர் ஒரு சூப்பர் ஸ்டார் என்கிற அந்தஸ்தை எட்டிவிட்டார். அதன் பிறகு தொடர்ந்து அந்த தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் அப்படிங்கிற அந்த நாற்காலியில் வீற்றிருப்பவர் ரஜினிகாந்த் தான். அவரை அந்த நாற்காலியிலிருந்து இறக்குவதற்கான எத்தனையோ முயற்சிகளை யார் யாரோ செய்து பார்த்தார்கள், ஆனால் எடுபடவில்லை. இப்போது வரை தமிழ் சினிமாவின் சிம்மாசனம் என்பது ரஜினிக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நாற்பத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து நாயகனாகவே நடிப்பது என்பது உலக சினிமா வரலாற்றில் எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு பெருமை. இப்படி வந்து நம்மெல்லாம் பெருமையாக அந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, சினிமாவுக்கு நடிக்க வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, அதில் நாற்பத்தஞ்சு வருஷமாக இவரே தான் நம்பர் ஒன் நாயகனாக இருக்கார், அவர் தான் கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்கார், இந்த வயதிலும் கதாநாயகியோடு வந்து அவர் டூயட் பாடுறாரு, இவர் ஏன் இன்னும் ரிட்டையர் ஆகாமல் இருக்கார், ஏன் வந்து இன்னும் நடிக்கிறாரு, ரஜினிக்கு வயசாயிடுச்சு அப்படின்ற ஒரு கூக்குரலை வந்து சமூக ஊடகங்களில் அதிகமாக பார்க்க முடியுது. முன்பெல்லாம் வந்து பத்திரிகைகள் மட்டும்தான் பிரதானமாக இருந்தது. ஊடகத்துறை அப்படின்னாலே பத்திரிகைகள், அச்சு ஊடகங்கள் தான் பிரதானமாக இருந்தது. எப்போயோ அதாவது வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை, அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, அதுக்கு அதை போனால் தினசரி பத்திரிகைகள், இவ்வளோ தான் இருந்தது. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியெல்லாம் யாரும் பேசுனதில்லை, எழுதுனது கூட கிடையாது. ஆனால் சமூக ஊடகங்கள் அப்படிங்கிற இந்த சோஷியல் மீடியா வளர்ந்த பிறகு யாரெல்லாம், அதாவது யாரிடமெல்லாம் மொபைல் ஃபோன் இருக்கிறதோ அவங்கெல்லாம் வந்து கருத்து சொல்லும் ஒரு நபர்களாக மாறிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து தங்களுக்கு தோன்றியதெல்லாம் விமர்சனமாக முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதுதான் வந்து பிரதானமாக இப்போது மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. பிரதானமான ஊடகங்கள், அதாவது முறைப்படி ஒரு பத்திரிகை அப்படிங்கிற வடிவில் வந்த அந்த ஊடகங்கள் எல்லாம் மொத்தமாக பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டன. சமூக ஊடகங்கள் மட்டும்தான் இப்போ பிரதானமாக நிற்கிது. அதனால் இந்த சமூக ஊடகங்களில் என்ன விமர்சனம் வந்தாலும் அதில் லாஜிக் இருக்கா, சரியா, அவங்க பேசுகிறது தப்பா, இதை பற்றிலாம் யாருமே வந்து யோசிக்கிறதில்ல. என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து எடுத்துக்கிட்டு தொடர்ந்து அதற்கு லாவணி பாடிக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கை பார்க்க முடியுது.
அதுதான் அடுத்த தொடர்ந்து வந்து ரஜினி விஷயத்தில் நடக்கிறது. முன்ன வந்து சூப்பர் ஸ்டார்னா ரஜினி மட்டும்தானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு தொ தேவையில்லாத விவா விவாதங்களை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் வந்து நடத்துனாங்க. அதனுடைய பலன் ஒன்றுமே கிடையாது, சும்மா வெற்று ஒரு கண்டென்ட்டுக்காக வந்து நடத்துனாங்க. அதன் பிறகு அண்ணாத்த படம் வந்தப்போ ரஜினிகாந்தினுடைய வயதை பற்றி சிலர் வந்து பேசினாங்க. அந்த ரஜினிகாந்துங்கிறவர் வயதுக்கு அப்பாற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், அவர் கலைஞர், வயதுகளை வென்ற நடிகர் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் ரஜினிகாந்த் தான் நம்பர் ஒன்னாக நிற்பார். ஏன்னா கலைக்கு வயசு அவசியம் இல்லை, மக்களை கவர்வதற்கும் கூட வயசு அவசியம் இல்லை. ஏன்னா வயதை மீறி அல்லது அந்த வயது வெளியில் தெரியாமல் மக்களை மகிழ்விக்கும் கலைஞன் ஒருத்தன் இருக்கான்னா அது வந்து உலக அதிசயம். அது அப்படிப்பட்ட உலக அதிசயம் தான் Superstar Rajinikanth. நீங்கள் ரஜினிகாந்தை இப்போ அவருக்கு வயசு எழுபத்தி மூணு, இப்போ அவரை திரையில் பார்க்குறீங்க. திரையில் பார்க்கும்போது எந்த வகையிலாவது உங்களை அவர் சங்கடப்படுத்துகிறாரா? எந்த வகையிலாவது அவரது வயது உங்களுக்கு உறுத்தலாக தெரிகிறதா? இதை நான் பொதுவான பொதுமக்களுக்கு ஒரு கேள்வியாக முன்வைக்கிறேன். பொதுவான ரசிகர்கள் கமல் படம், ரஜினி படம், அவங்க படம், இவங்க படம், இந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாருடைய படங்களையும் பார்த்து நல்லா இருந்தால் ரசிக்கிறது, நல்லா இல்லைன்னா விமர்சனம் சொல்கிற அந்த பொதுவான ரசிகர்களை பார்த்து கேட்கிறேன், வய ரஜினிகாந்தின் தோற்றம் அல்லது எந்த படத்திலாவது இப்போது சமீபத்தில் வெளியாகிற எந்த படத்திலாவது ரஜினிகாந்தின் தோற்றம் என்பது உங்களை உறுத்தக்கூடிய அளவில் இருக்கிறதா? இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த கேள்வியை எழுப்புகிற அத்தனை பேருமே அடிபட்டு போகிறாங்க. இப்போது அவர் வந்து தொடர்ந்து ஐந்து படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அதில் ஒரு படம் Vettaiyan விரைவில் வெளிவரப்போகுது. விரைவில்னா இன்னும் நாலு மாதம் இருக்குது வெளியாகிறதுக்கு, நாலு ஐந்து மாதங்கள் இருக்குது. அக்டோபர் மாதத்தில் அந்த படம் வெளியாகுது, Vettaiyan. முன்ன படம் பார்த்தீங்கன்னா அதில் அவர் வயதான கேரக்டரில் தான் வந்திருப்பார். ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா அது லால் சலாமில் கூட வந்து ஒரு வயதான வேடம் தான். ஆனால் இந்த Vettaiyan படத்தை பார்த்தீங்கன்னா அதில் நடுத்தர வயது அல்லது நடுத்தர வயதுக்கும் சற்று முந்தைய வயதில் வந்து வயது தோற்றத்தில் ரஜினிகாந்த் வருகிறார். அந்த படத்தினுடைய ஸ்டில்கள் அல்லது இந்த படத்துக்கான ஒரு சிறு முன்னோட்ட படம் வெளியிட்டாங்க. அந்த படங்களை பாருங்கள். எங்கேயாவது ஒரு இடத்துலாவது ரஜினிகாந்தின் தோற்றம், அவரது நடிப்பு, அவரது ஆக்ஷன், அவரது வேகம் உங்களுக்கு உறுத்தலாக தெரியுதா அப்படின்னு பாருங்கள். இல்லை இல்லையா? அப்புறம் அந்த வயதை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? இப்போ திரும்ப Coolie டீசர் வந்த பிறகு சிலர் வேண்டுமென்றே தொடர்ந்து இந்த மாதிரி பேச்சுக்களை வந்து அவங்க ஆரம்பித்து வைக்கிறாங்க. அதற்கு வந்து எதிர்வினையாற்ற ஒரு செட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து வராங்க. இது எல்லாமே வந்து வேலையற்ற மனிதர்களின் வெட்டி வேலை அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கான்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தான். ஏன்னா மக்கள் தான் தீர் தீர்ப்பு தீர்ப்பளிப்பவர்கள், மக்கள் தான் எஜமானர்கள். ஏன்னா அவங்க எப்போதுமே ரஜினியை ரசிப்பவர்கள். ரஜினி எந்த வயதில் எந்த தோற்றத்தில் நடித்தாலும் ரசிக்கக்கூடியவர்கள். நான் மிகையாக சொல்ல, இப்போதும் ஒரு கல்லூரி மாணவன் வேஷம் போட்டு ரஜினிகாந்த் நடிக்க வச்சாலும் அவர் அந்த வேட்ட வேடத்துக்கு பொருத்தமாக ரொம்ப பர்ஃபெக்டாக அதே மாதிரி வந்து நடிப்பார். அவர் அந்த மாதிரியான ஒரு அதிசய பிறவி அவர். அதனால் அவர் எந்த வேடத்தில் எந்த தோற்றத்தில் எப்படி வந்தாலும் ரசிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறது. ஆனால் அவரை எப்படியாவது வந்து இடறி விட வேண்டும், எப்படியாவது பின்னுக்கு இழுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு கூட்டம் தொடர்ந்து இந்த மாதிரியான அவதூறுகளை வந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறது. இந்த அவதூறுகள் என்பது ஒருபோதும் எடுபடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மட்டும்தான் இந்த விளக்கத்தை வந்து சொல்கிறேன். இந்த வீடியோலேயே வந்து ஒரு சிறு அப்டேட் ஒன்று வந்து சொல்லிடுறேன். Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கிற படங்களுடைய பட்டியல் ஏற்கனவே நான் பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். அதாவது புதிய படங்கள் Vettaiyan, அதை தொடர்ந்து Coolie, அதை தொடர்ந்து Thalaivar one seventy two அப்படின்னு சொல்லிட்டு அது Jailer 2 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து சங்கர் படம் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இதில் இன்னும் உறுதி செய்யப்படாத படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது Jailer 2 மற்றும் சங்கர் படங்கள் தான். இந்த படங்கள் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இன்னும் கேள்வியாகவே இருந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ரசிகர்களுக்கு ஒரு இனிமையான செய்தி என்னென்னா, Jailer 2 என்பது தொண்ணூத்தொம்பது சதவீதம் உறுதி செய்யப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Jailer 2 படத்தில் முத்துவேல் பாண்டியன் அந்த பாத்திரத்தில் ரஜினி வந்து தொடர்கிறார். ஆனால் அந்த கதைக்களம் அது எதை சுற்றி வருகிறது என்பதெல்லாம் வந்து ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். ஒரு புதிய வேறு ஒரு புதிய கதை. பேர் தான் வந்து ஜெயிலர் டூவை தவிர அந்த முத்துவேல் பாண்டியன்ற கேரக்டர் மட்டும்தான் அதில் வந்து தொடருது. அதனால் அந்த படம் தொடரப்போகுது. அது அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு என்பது இந்த Coolie படத்துக்கு பிறகு அல்லது Coolie படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே இந்த Jailer 2 உடைய அப்டேட்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த படத்துக்கான பணிகளில் முழு வீச்சில் வந்து இயக்குனர் நெல்சன் வந்து ஈடுபட்டிருக்காரு. அவர்களுக்கென்று தனியாக அலுவலகம் தந்திருக்கிறாங்க. பட வேலைகள் வந்து சுறுசுறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ப இன்னொரு பக்கம் வந்து நெல்சன் ஒரு தயாரிப்பாளராகவும் வந்து களம் இறங்கியிருக்கார். ஏன்னா அவர் வேறு எந்த படமும் ஜெயிலர் டூவுக்கு பிறகு வேறு எந்த படத்தையும் வந்து அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. இப்போ வரைக்கும் வந்து அவர் ஜெயிலர் டூவில் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கார். ஒரு கூடுதல் ஒரு வேலையாக வந்து அவர் ஒரு தயாரிப்பாளராகவும் களம் இறங்கியிருக்கிறார். ஸோ ரஜினிகாந்தினுடைய நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் உறுதியாகி இருக்கிறது. அடுத்த படமான சங்கர் இயக்குகிற படம் அது மட்டும் அதை பற்றிய தகவல் மட்டும்தான் இப்போ வரைக்கும் வந்து ஒரு யூகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம விரைவில் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன்.